வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
காதல் சகியே அத்தியாயம் 21. அந்த நர்ஸ் மீண்டும் வினவினார். குழந்தையுடைய அப்பா, உங்கள் ஹஸ்பண்ட் நேம் என்னங்க? ஆத்ரேயன். அவள் அப்படியே அமர்ந்திருக்க பதில் வேறு பக்கமிருந்து வந்தது. இது இது தனக்கு பழக்கப்பட்ட குரலில் படபடப்புடன் அவள் திரும்பி பார்க்க ஆத்ரேயன் நின்றிருந்தான். அப்பாடா என்றிருந்தது ரதிதேவிக்கு. சார், நீங்களா? உங்கள் ஒய்ஃபா இவங்க? அந்த நர்ஸ் கேள்விகளுடன் தயங்கி நிற்க அதற்குள் அங்கு வந்த வேறொரு தலைமை செவிலிப்பெண், நித்யா, நீ போய் ரூம் நம்பர் 7ல் இருக்கிற பேஷண்ட்டை பாரு, இவங்களை நான் பார்த்துக்கிறேன் என்று கோப்பை வாங்கி கொண்டு அந்த நர்ஸை அனுப்பிவிட்டார். வாங்க சார், வாங்க மேடம். சாரி, அந்த நர்ஸ்க்கு விபரம் எதுவும் தெரியாது. உரைத்தபடி மூவரையும் அழைத்து கொண்டு மருத்துவரின் அறைக்குள் நுழைந்தார். ஒரு நொடியாவது தன்னை பார்ப்பானா? ஆர்வத்துடன் பைரவி நிமிர்ந்து அவனையே பார்க்க அவனோ மருந்துக்கும் கூட இவள் புறம் பார்வையை திருப்பவில்லை. வாங்க மிஸ்ஸஸ் ஆத்ரேயன், ஹேமா கால் பண்ணி விபரம் சொன்னா, உட்காருங்க. பலமாய் வரவேற்றார் மருத்துவர் தாட்சாயணி. வயது எப்படியும் 60 இருக்கும். ஆனால் முடி மட்டும்தான் நரைத்திருந்ததை தவிர உடல் ஆரோக்கியமாய் கட்டுக்கோப்பாய் இருந்தது. ஹலோ யங் மேன், நீ மயக்கும் மாயக்கண்ணன்னு தெரியும், பட் இப்படி கல்யாணத்துக்கு முன்னாடியே அந்த கண்ணனோட வேலையை பார்ப்பாய்ன்னு நான் நினைக்கல. கண் சிமிட்டி அவர் சிரிக்க ஆத்ரேயனுக்கோ சிறு வெட்கம். உதட்டோர புன்னகையுடன் புருவத்தை நீவிக்கொண்டான். சட்டென்று மாறிவிட்ட பைரவியின் முகத்தை கவனித்தவர், உங்க முகம் ஏன் மாறுது மிஸ்ஸஸ் ஆத்ரேயன்? இங்கே யாரும் எதையும் தப்பாக எடுத்துக்க மாட்டோம். Feel free. ஏன்னா எங்கள் ஆத்ரேயன் மேலே அவ்வளவு நம்பிக்கை இருக்குது. He's a good boy, he will definitely take care of you. I'm right Athreyan? பைரவியிடம் ஆரம்பித்தவர் ஆத்ரேயனிடம் முடிக்க, யா, சிறு தடுமாற்றம் அவன் குரலில். ஓகே, சின்னதாக ஒரு ஸ்கேன் பண்ணிடலாமா? அந்த ரூம்க்கு வாங்க. உரைத்தபடி மருத்துவர் எழ பைரவி எழுந்தாள். பார்த்துட்டே இருக்க, கூட்டிட்டு வாடா, உன் பேபியை பார்க்க வேண்டாமா? கல்லுக்குண்டாட்டம் உட்கார்ந்திருந்த ஆத்ரேயனிடம் ஒரு சத்தம் போட அவனும் வேறு வழியில்லாமல் எழுந்து பைரவியை அழைத்து கொண்டு ஸ்கேன் பார்க்கும் அறைக்குள் சென்றான். இருவரும் போகட்டும் எண்ணியவராய் ரதிதேவி அங்கேயே அமர்ந்து விட்டார். வயிற்றில் ஜெல் தடவி பரிசோதிக்கும் கருவியை வைத்து ஸ்கேன் செய்ய அந்த சின்ன கணினி திரையில் ஒரு சிறு புள்ளியாக அவர்களது உயிர் காட்சியளித்தது. இதுதான் பேபி, சொல்லப்போனால் கரு, இதுதான் வளர்ந்து குழந்தையாகும். 50 டேஸ் கம்ப்ளீட் ஆகியிருக்கு. ஹார்ட் பீட் வந்துடுச்சு, கேட்குறீங்களா? வினவியபடியே ஒரு பட்டனை அழுத்த டக் டக் என்று ஒலித்தது. இருவருமே முதல் முறையாக குழந்தையின் இதய துடிப்பை கேட்கிறார்கள். ஒரு புதுவிதமான உணர்வு. கையில் இருக்கும் ரோமங்கள் கூட சிலிர்த்து எழுந்துவிட்டது. சட்டென்று விழிகள் நிறைந்துவிட பைரவியின் பார்வை தன்னவனிடம் ஓடியது.
முகம் முழுக்க புன்னகையுடன் கண்ணீர் திரையை பார்த்து கொண்டிருந்தவன் இதய துடிப்பைத்தான் உன்னிப்பாக கேட்டுக்கொண்டிருந்தான். அந்த நொடி மிக மிக அழகானதாக தோன்றியது அவர்களுக்கு. ஓகே, வெளியே வாங்க பேசிக்கலாம். மருத்துவர் உரைத்துவிட்டு வெளியேறிவிட ஆத்ரேயன் திரும்பிச் செல்லத்தான் நினைத்தான். ஆனால் சிரமத்துடன் உடையை இழுத்துவிட்டு எழ முயன்றவளை கண்டும் காணாமலும் செல்ல அவனால் முடியவில்லை. உடையை சரி செய்ய உதவியவன் கரம் பிடித்து கீழே இறக்கிவிட்டான். பேபி ஆரோக்கியமா இருக்குது. பட் பேபியுடைய அம்மாதான் கொஞ்சம் உடம்பை தேத்தணும். வயசு வேற 19 தான் ஆகுது. நல்லா சத்தான ஆகாரமாக எடுத்துக்கோங்க, மருத்துவர் அறிவுரை கூறினார். டாக்டர், இவளுக்கு வாமிட் ரொம்ப அதிகமாக இருக்குது, எதுவுமே சாப்பிட மாட்டேங்கிறா. ரதிதேவி கவலையுடன் விசாரிக்க, மார்னிங் சிக்னஸ் அப்படித்தான் இருக்கும். நான் டேப்லெட் எழுதி தர்றேன். ரொம்ப முடியலேனா போடுங்க, அடிக்கடி எடுத்துக்க வேண்டாம். அப்புறம் மிஸ்ஸஸ் ஆத்ரேயன், வாமிட் வந்தாலும் பரவாயில்லை, கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து சாப்பிடுங்க. உள்ளே இருக்கிற பேபிக்கு நீங்கள் சாப்பிட்றது தான் ஆகாரமே, மறந்துடாதீங்க. மருத்துவர் கூற தலையாட்டி கேட்டுக்கொண்டாள். இப்பொழுது மருத்துவரின் பார்வை ஆத்ரேயனின் மேல் படிந்தது. அப்புறம் யங் மேன், எப்போ மேரேஜ் இன்விடேஷன் கொடுக்க போற? சொல்கிறேன். பிடி கொடுக்காமல் அவன் நழுவ, நாம வெயிட் பண்ணலாம்ப்பா, ஆனால் உள்ளே இருக்கிற உன் பேபி வெயிட் பண்ணாது. வயித்தை தள்ளிக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்க அந்த பொண்ணுக்கும் ஒரு மாதிரி இருக்கும். யோசிச்சு சீக்கிரமாக முடிவெடு. அடுத்த முறை செக்கப்க்கு நீங்கள் கணவன் மனைவியாகத்தான் வரணும். குடும்பத்திற்கு நெருக்கமான மருத்துவர் என்பதால் செல்ல கண்டிப்புடன் வற்புறுத்தினார். ஓகே ஆண்டி, நாங்கள் கிளம்புறோம். விடை பெற்று மூவரும் வெளியே வந்தனர். நான் மருந்து வாங்கிட்டு வர்றேன், நீங்கள் வெளியே வெயிட் பண்ணுங்க. ரதிதேவியிடம் உரைத்துவிட்டு மருந்தகம் நோக்கி நடந்தான் ஆத்ரேயன். இவன் மருந்து வாங்கிவிட்டு வெளியே வரும்போது பைரவியும் ரதிதேவியும் இன்னொரு பெண்மணியிடம் பேசிக் கொண்டிருந்தனர். இது பிரசவம் பார்க்கிற ஹாஸ்பிட்டலாச்சே ரதிகா, பைரவியை எதுக்கு இங்கே கூட்டிட்டு வந்த? காய்ச்சல்னு தானே சொன்ன? எதேச்சையாக பார்க்க நேர்ந்த அந்த பக்கத்து வீட்டு பெண்மணி ரோஜா வாய் வளர்த்தி கொண்டிருந்தார். பைரவி அமைதியாய் நின்றுவிட ரதிதேவிதான் சங்கடத்துடன் பதிலளித்தார். அவளுக்கு அடிக்கடி அடி வயிற்றுல வலி வருது ரோஜா, அதுதான் என்னன்னு செக்கப் பண்ணிட்டு போகலாம்னு வந்தோம். அவர் கூறிய பதில் ஆத்ரேயனின் காதிலும் விழுந்தது. மனதிற்குள் ஏதோ ஒரு தாக்கம். பிள்ளை கருவுற்றிருப்பதை வாய்விட்டு சொல்ல முடியாத பெண்ணவளின் நிலை அவனுக்கு புரிவதாய். என்ன சொன்னாங்க டாக்டர்? அந்த பெண் விடுவதாக இல்லை. ஒன்றுமில்ல, வீக்கா இருக்கிறாளாம், சத்து மாத்திரை எழுதி கொடுத்துருக்காங்க. அதற்குள் அந்த பெண்ணின் கணவன் அவளை அழைக்க, சரிக்கா, வீட்டுக்கு வந்து என்னன்னு கேட்டுக்கிறேன். விடை பெற்றபடி அவள் அகன்றுவிட, ஐயோ வீட்டுக்கு வேற வருவாளா என்றிருந்தது ரதிதேவிக்கு. கிளம்பலாமா? ஆத்ரேயன் அவர்கள் அருகில் வர, போகலாம்பா. ரதிதேவி பின் சீட்டில் ஏறிக்கொள்ள முதல் முறையாக ஆத்ரேயனின் அருகில் முன் சீட்டில் அமர பைரவிக்கு தயக்கம். கடித்து குதறி விடுபவன் போல முறைத்து கொண்டிருந்தவனின் பார்வையை அலட்சியப்படுத்தி அவளால் முன்னால் ஏறி அமர முடியவில்லை. தன் அத்தையுடன் பின்னாலேயே அமர்ந்து கொண்டாள். கண்ணாடி வழியாக அவளை கண்டவன் ஒன்றும் பேசாமல் காரை கிளப்பினான்.
நீங்க எப்படி ஹாஸ்பிட்டலுக்கு வந்தீங்க தம்பி? ரதிதேவி கேள்வி எழுப்ப, டாக்டர் ஆன்ட்டி தான் கால் பண்ணி வர சொன்னாங்க. கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் வந்தது. அவனுக்கு ரதிதேவியுடன் எப்படி பழகுவது என்று தெரியவில்லை. பைரவியின் அத்தையாக மட்டும் இருந்திருந்தால் தயக்கம் இருந்திருக்காது. தன் தந்தையின் முன்னாள் காதலியும் கூட என்பது அவனுக்கு ஒரு மாதிரி உணர்வை தந்தது. அதைவிட அவர் வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள் அதை கேட்டவனுக்கு அவர் மேல் பரிதாபம் தோன்றியிருந்தது. அவர்களை இறக்கிவிட்டுவிட்டு வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்தவனின் மனம் முழுக்க மருத்துவமனையில் நடந்த நிகழ்வுகள்தான் ஓடிக்கொண்டிருந்தது. உங்க ஹஸ்பண்ட் நேம் என்ன? நர்ஸ் கேட்ட கேள்விக்கு திகைப்புடன் நின்றிருந்த பைரவியின் தோற்றம் வேறு ஓயாமல் தோன்றி இம்சித்தது. மருத்துவர் கூறிய விஷயம், வெளியே அந்த பெண்மணியின் கேள்விக்கு சமாளிப்பாக ரதிதேவி பதில் சொன்ன விதம் என மீண்டும் மீண்டும் அதுவே ஓட வீட்டிற்குள் நுழையும் போது அவன் ஒரு முடிவை தெளிவாக எடுத்திருந்தான். மாம், டேட் அழைத்தபடியே வந்த மகனின் குரலில் இருவரும் எழுந்து நின்றனர். என்னாச்சுப்பா? கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க, அடுத்த முகூர்த்தத்திலேயே வச்சுக்கலாம், ரொம்ப நாள் தள்ளி போட வேண்டாம். அவன் கூறியது அவர்களுக்கு மகிழ்ச்சிதான். இருவரின் முகங்களும் மலர்ந்து விட்டது. திரும்பிச் செல்ல போனவன் ஏதோ நினைத்தவனாய் நின்று திரும்பி, ரொம்ப கிராண்டா வேண்டாம், முக்கியமான உறவினர்களை மட்டும் அழைச்சு கொஞ்சம் சிம்பிளாவே பண்ணலாம் என்றான். அது எப்படிப்பா, எங்களுக்கு நீ ஒரே பையன், எப்படி சிம்பிளா பண்ண முடியும்? நம்ம பிஸ்னஸ் ஃப்ரெண்ட்ஸ், ஒர்க்கர்ஸ், செலிப்ரிட்டிஸ் இப்படி எல்லாரையுமே அழைச்சி தான் ஆகணும். நீ நினைக்கிற மாதிரி சிம்பிளாக எல்லாம் பண்ண முடியாது. அப்புறம் இதுவே நாளைக்கு ஒரு டாப்பிக்காக மாறி போயிடும். யோகிந்தர் கூறியதில் இருந்த உண்மையும் உரைக்க, சரி எப்படியோ பண்ணுங்க, இந்த ட்ரெஸ் எடுக்கிறது நகை எடுக்கிறதுன்னு எதிலேயும் நான் கலந்துக்க மாட்டேன், அதெல்லாம் நீங்களே பார்த்துக்கோங்க கூறிவிட்டு அவன் மாடியேறி விட்டான். இந்த அளவிற்கு மகன் இறங்கி வந்ததே போதும் என்ற நினைவில் அவர்கள் திருப்திப்பட்டு கொண்டனர். அடுத்த நாளே ஜோதிடரை அழைத்து நாள் குறித்து விட்டனர். இன்னும் ஒரு மாதத்தில் கல்யாணம் என்று முடிவு செய்யப்பட்டது. அனைத்து ஏற்பாடுகளும் மின்னல் வேகத்தில் நடந்தன. பணம் ஒரு பொருட்டே இல்லாமல் செலவழிக்கப்பட்டது. தனது ஒரே மகனின் திருமணத்தை வெகு விமர்சையாக நடத்த விரும்பினார் யோகிந்தர். பைரவி கல்லூரியை மறந்தே விட்டாள். ஓயாது படுத்தி எடுத்த அவளது உடல்நிலையும் அவள் கல்லூரி சென்று வர ஒத்துழைக்கவில்லை. சாப்பிட்ட அனைத்தையும் வாந்தி எடுத்துவிட்டு மயக்கம் போட்டு விழுபவளை கல்லூரிக்கு அனுப்ப ரதிதேவிக்கு மனம் வரவில்லை. மெடிக்கல் எமர்ஜென்சி என்று விடுப்பெடுத்து விட்டாள். விபரம் கேள்விப்பட்ட ஆத்ரேயனுக்குத்தான் ஒரு மாதிரியாகிவிட்டது. அவள் படிப்பு வீணாகப் போகிறதே என்ற வருத்தமும் கோபமாக மாறி அவள் மீதுதான் பாய்ந்தது. இந்நிலையில்தான் முகூர்த்த புடவை எடுப்பதற்காக ரதிதேவியும் பைரவியும் யோகிந்தரின் வீட்டிற்கு வந்திருந்தனர். அவளது உடல்நிலையை முன்னிட்டு கடைக்கு செல்லாமல் வீட்டிற்கே கடையை வரவழைத்திருந்தார் ஹேமாவதி. பெண்கள் மூவரும் குவிந்து கிடந்த புடவைகளை சுற்றி அமர்ந்திருக்க யோகிந்தர் சோபாவில் அமர்ந்து மொபைலை பார்வையிட்டு கொண்டிருந்தார். அன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் அப்பொழுதுதான் எழுந்து கீழே வந்த ஆத்ரேயன் அனைவரும் இருப்பதை பார்த்துவிட்டு மீண்டும் மேலேயே செல்ல திரும்ப அதற்குள் அவனை பார்த்துவிட்ட ஹேமாவதி குரல் கொடுத்தார்.
ஆத்ரேயா, எழுந்துட்டியா? வா சாப்பிடலாம். அவர் அழைக்க வேறு வழியில்லாமல் கீழே இறங்கி வந்தான். ஹேமாவதியின் குரலில் பைரவி ஆர்வத்துடன் நிமிர்ந்து பார்த்தாள். கிட்டத்தட்ட அவனை பார்த்து 2 வாரங்களுக்கு மேலாகிவிட்டது. தினம் தினம் அவளுக்கு அவன் ஞாபகம்தான். ஏதோ உந்துதலில் அப்படி நடந்து விட்டாலே தவிர அவன் மேல் அவள் வைத்திருக்கும் காதல் உண்மையானதல்லவா? அவனோ தெரியாமல் கூட அவளை திரும்பி பார்க்கவில்லை. கீழே அமர்ந்திருப்பவள் ஆர்வத்துடன் தன்னை நோக்குவதை அவனும் உணர்ந்துதான் இருந்தான். இருந்தாலும் மனதில் இருக்கும் கோபம் அவளை பார்க்க விடவில்லை. நீங்க புடவை செலக்ட் பண்ணுங்க மாம், நானே போட்டு சாப்பிட்டுக்கிறேன் கூறிவிட்டு அவன் டைனிங் டேபிள் பக்கம் நகர்ந்து விட்டான். ஒரு ஏக்க பெருமூச்சு எழுந்தது பைரவியிடம். நீ செய்த காரியத்துக்கு உன்னை கொஞ்சவா செய்வான், கோபம் இருக்கத்தான் செய்யும். மனம் குத்தி காட்ட சட்டென்று பெருகிய கண்ணீரை யாரும் அறியாமல் துடைத்து கொண்டாள். கொண்டவன் மனம் கோணி விலகியிருக்க பெண்ணவளுக்கோ புடவை எடுப்பதில் மனம் செல்லவில்லை. கடனுக்கே என்று அமர்ந்திருந்தாள். அவளது நிலை ஹேமாவதிக்கும் புரிந்தது. கிட்டத்தட்ட அவரும் தன் திருமணத்தின் போது அப்படித்தானே இருந்தார். ரதிதேவியின் நினைவில் யோகிந்தர் எதிலுமே கலந்து கொண்டிருக்கவில்லை. காரணத்தையும் தெளிவாக முன்னமே ஹேமாவதியிடம் கூறியிருந்ததால் அவரும் அவரை வற்புறுத்தவில்லை. புடவையிலிருந்து நகை வரை அவரே தனியாகத்தான் தேர்வு செய்தார். என்னதான் வெளியே சிரிப்பதைப் போல் காட்டிக்கொண்டாலும் உள்ளே மருகி தவித்தது அவருக்கு மட்டுமல்லவா தெரியும். இன்று மருமகளும் உள்ளுக்குள் வலியுடன் அமர்ந்திருப்பதை பார்க்க அவருக்கு பாவமாக இருந்தது. சாப்பிட்டு விட்டு வந்த மகனை அழைத்தார். கண்ணா, பைரவிக்கு முகூர்த்த புடவை செலக்ட் பண்றோம், நீயும் வந்து பார்க்கலாம்ல? நான் தான் முதல்லையே சொல்லிட்டேனே மாம், இப்படி புடவை செலக்ட் பண்ணவெல்லாம் என்னை கூப்பிடாதீங்க. அதுதான் உங்க மருமகள் அங்கேதானே உட்கார்ந்திருக்கிறா, அவ விருப்பத்துக்கு தானே இங்கே எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த புடவையையும் அவ விருப்பத்துக்கே எடுக்க சொல்லுங்க. பல்லை கடித்து கொண்டு சீர ஹேமாவதி கப்பென்று வாயை மூடிக்கொண்டார். ரதிதேவிக்கே ஒரு மாதிரியாகிவிட்டது. பைரவியோ வெளிப்படையாக அழவே ஆரம்பித்துவிட சலித்தபடி நெற்றியை நீவிக்கொண்டான் ஆத்ரேயன். இப்போ எதுக்கு அழறாளாமா? இவ பண்ணின வேலைக்கு நான் தான் தினம் தினம் அழுதுட்டு இருக்கிறேன். அவன் முணுமுணுக்க, ஆத்ரேயன். யோகிந்தரின் கண்டிப்பான அழைப்பில் அவன் சற்று அமைதியானான். கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்படித்தான் தினம் தினம் குத்தி காண்பிச்சுட்டு இருக்க போறியா? அவர் சற்று கண்டிப்பு காட்ட, நானும் மனுஷன்தான் டாடி. அவள் என் காதலை யூஸ் பண்ணிக்கிட்டதை பார்த்துட்டு புத்தர் மாதிரி மன்னிச்செல்லாம் என்னால் வாழ முடியாது. எனக்கு தேவை ஆரோக்கியமான சூழல்ல என் குழந்தை வளரணும். அதுக்காக மட்டும்தான் அவளை கல்யாணம் பண்றேன். கட்டிப்பிடிச்சு குடும்பம் நடத்த அல்ல. தந்தையிடமும் எரிந்து விழுந்தவன், இதுக்குத்தான் பேசாம ரூம்கே போக பார்த்தேன். எரிச்சலுடன் முணுமுணுத்தபடி படியில் விரைந்தான். கேவலொன்று பைரவியிடம் இருந்து எழுந்தது. வயிற்றில் குழந்தையை சுமந்து கொண்டு தேம்பி தேம்பி அழுபவளை பார்க்க யோகிந்தருக்கும் ஹேமாவதிக்கும் பாவமாக இருந்தது.
இப்படியெல்லாம் கோபப்படுறவன் இல்லைம்மா ஆத்ரேயன். ரொம்பவுமே பொறுமை அதிகம். ஹேமாவதி சமாதானப்படுத்த முயல, தெரியும் அத்தை, அவருடைய பொறுமையைத்தான் நான் ரொம்பவும் சோதிச்சிட்டேனே. அவருடைய கோபம் நியாயமானதுதான். கண்ணீரை துடைத்து கொண்டாலும் அது நிற்பேனா என்று மீண்டும் மீண்டும் பெருகியது. அவர் கூறுவதும் உண்மைதான். சட்டென்று கோபப்பட்டு பிடிவாதம் பிடிக்கும் குணமல்ல ஆத்ரேயனுடையது. மிக மிக பொறுமையாகத்தான் முடிவுகளை எடுப்பான். அவ்வளவு சீக்கிரம் கோபத்தின் வசம் ஆளாகி விடமாட்டான். ஆனால் ஏதாவது விஷயத்தில் பொறுமை கடந்து கோபம் வந்துவிட்டது என்றால் அவ்வளவுதான். மலை இறக்குவது மிக மிக சிரமம். சாது மிரண்டால் காடு கொள்ளாது மாதிரிதான். சாமியாட்டம் ஆடி தீர்த்து விடுவான். இந்த விஷயம் ஹேமாவதிக்கும் தெரியும், யோகிந்தருக்கும் தெரியும். அவர்களது பயமே அதுதான். பொறுமை இழந்து கோபத்தின் நிலையில் மகன் நிற்கிறான். அவனை மீண்டும் இயல்புக்கு கொண்டு வருவது என்பது மிக மிக கடினம்தான். வயிற்றில் குழந்தையை வைத்துக்கொண்டு மருமகள் அவனது கோபத்தை தாங்குவாளா என்பதுதான் அவர்களது கவலையே. இதை எதையும் அறியாமல் அவனுடன் பேசுகிறேன் என்று மாடியேறி சென்றாள் பைரவி. சரி, பேசினாலாவது இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்குமா என்ற ஆசையில் அவர்களும் அமைதியாய் இருந்துவிட்டனர். தொடரும்.